ஸ்ரீ குருபியோ நமக. வணக்கம். நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு பல வழிகளில் இருந்து முன்னேற்றம் இல்லாமல் போவதற்கு என்ன காரணம்னு ஆராய்ந்து பார்த்தா, நம்முடைய வாழ்க்கை முறைகளில் ஊழ்வினை கர்மா, அதாவது இந்து மதம் வந்து அடுத்த பிறவியை சொல்லுது, கடந்த கால பிறவியை சொல்லுது. ஒரு மனிதனுக்கு போன பிறவியிலே அவர்கள் செய்திருக்கக்கூடிய நன்மை தீமைகளை பொறுத்து இந்த பிறவியிலே அவர்கள் தங்கள் சுகமும் துக்கத்தையும் அனுபவிப்பாங்க. அதுக்கு பேர் கர்மான்னு பேர். அதான் நல்ல நல்ல விஷயங்களுக்கும் கர்மான்னு அர்த்தம். அது ஒரு சான்ஸ்கிரிட் நேம், அதுக்கு பேர் வினை பயன்னு பேர். வள்ளுவரும் அழகா அழகா சொல்ற, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் அப்படின்னு சொல்லி ஸ்லோகம் ஆரம்பிக்குது. அப்ப நம்முடைய கர்மா என்பது ஒரு தேரி, அது ஒரு கதை. அது சொல்லக்கூடிய அமைப்பு பூர்வீக ஜென்மத்தில், அதாவது இதற்கு முந்தைய பிறவியில் நாம் எவ்வாறு பாவ புண்ணியங்களை எல்லாம் செய்தோமோ அதற்கு ஏற்றாற் போல்தான் நமக்கு இந்த பிறவியில சுகமும் துக்கமும் ஏற்படுது. அப்ப நாம் எல்லாரும் அவதாரம் எடுத்திருக்கிறோம் என்று கூட சொல்லலாம். அவதாரம்னா மேலிருந்து கீழே இறங்குதல். கடவுளுக்கு மாத்திரம் அவதாரம் இல்லை, மனிதர்களுக்கும் அவதாரம் தான். அப்ப பூர்வீகத்தில் செய்த பாவ புண்ணிய கர்மங்கள் யார் நமக்கு எடுத்து சொல்லுகிறார்கள் என்றால் நம்முடைய ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் தான் அவங்க தெளிவா சொல்றாங்க. அவங்க தான் கர்மாக்களை படம் பிடித்து நீதிமானாகிய சனி பகவானிடம் ஒப்படைத்து விடுறாங்க. புரியுதுங்களா? அப்ப இந்த சனி பகவான் லாப நஷ்டங்களை கணக்கு பார்த்து நமக்கு நன்மை செய்திருந்தால் செல்வத்தை கொடுக்கிறார், சுகபோகமான வாழ்க்கையை தர்றார். தவறு பண்ணியிருந்தால் தண்டனையை அவர் தருகிறார். அதனாலதான் அது ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நாம அது மூலியமா நமக்கு துன்பங்கள் வந்து சேருது. எல்லாருக்கும் ஏழரை சனி கஷ்டத்தை கொடுக்குமான்னா அப்படிலாம் கிடையாது. அதனால நம்ம அதெல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் நாம் தண்டனைகளை அனுபவிக்கக்கூடிய காலமாக சனி பகவான் உருவாக்கி நமக்கு தந்து விடுவார். அதனால கர்மா என்பது தீருமா தீராதா அப்படின்னா தீரக்கூடியதுதான் கர்மா. தீராத விஷயங்களுக்காக நம்ம பூமியில மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பது இல்லை. அதனால புண்ணிய கர்மாக்கள் நமக்கு உடனே வந்துகிட்டு இருக்கும், கூடவே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும் புண்ணிய கர்மாக்கள். பாவ கர்மாக்கள் நமக்கு என்ன செய்யும்? இடர்பாடுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும், சிக்கல்களை உருவாக்கும், இம்சையை கொடுக்கும், அக்கம் பக்கங்களோட பிரச்சனையை கொடுக்கும், வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனையை கொடுக்கும். எங்கேயாவது முக்கியமான இடத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது வண்டி ரிப்பேர் ஆகும், கார் ரிப்பேர் ஆகும், இல்லைன்னா பெட்ரோல்லாம் வண்டி நிற்கிறது, இல்லைன்னா விபத்துக்களை சந்தித்தல், இல்லைன்னா டிராஃபிக் ஜாம்ல மாற்றுதல், இது போன்ற குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் இது தொடரத்தான் செய்யும். எப்படின்னா, நாம காலில் வந்து ஒரு செருப்பு அணிந்துக்கிட்டு ஒரு காட்டு வழியே போய்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. செருப்பாக வருவது பூர்வீக கர்மா. செருப்பாக வருவது பூர்வீக கர்மா. செருப்பு அறுந்து போச்சு அப்படின்னா நாம் என்ன செய்யணும்? செருப்பு அறுந்து போச்சுன்னா அதை மாட்டிக்கிட்டு இழுக்க முடியாது. அப்ப கல்லுலையும் முள்ளுலையும் நடந்து கஷ்டப்படுவோம். அது சக்கரசத்துக்காரங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க, அவங்க ஒரு செருப்பு இல்லாமல் நடக்க முடியாது. கல்லெல்லாம் பாதமெல்லாம் எரிச்சல் இருக்கும், மெதுவாயிடும். அதனால என்னங்கன்னா சின்ன கல் கூட நெரிச்சு நெரிச்சுன்னு குத்தும், அவங்களால எல்லாம் நடக்க முடியாது, கஷ்டப்படுவாங்க. அப்ப அந்த இடத்துக்கு பாவகர்மா வந்து செருப்பை அறுக்க வைத்து அந்த துன்பத்தை நமக்கு கொடுத்துருது. இப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். இப்ப காசியில கர்மாக்கள்லாம் குறையும் காசிக்கு போனா. ஆனா காசிக்கு போயிட்டு அங்க எதையும் வாங்கிட்டு வரக்கூடாது. தொலைக்க போன இடத்தில் அங்கே வினையை உருவாக்கக்கூடாது. அதனால காசியில் கண்டபோது நம் கர்மா தொலைய கண்டேன்னு சுவாமிகள் பாடுறார். அதாவது காய் பிஞ்சு மரத்தை ஆட்டி விடும் பொழுது பூவும் பிஞ்சும் சேர்ந்தே உதிர்ந்து விடும். அதனால மூலியமா நமக்கு கர்மா வந்துடும். ஒரு மரத்துல ஒரு ஒரு செடி நல்ல மரம் வளர்ந்து பூ பூத்து அது பிஞ்சு பிஞ்சாகி பூவாகி பிஞ்சாகி அது காயாக பெருசா ஆகி அப்புறம் கனியாக மாறணும். பூ பிஞ்சு காய் கனி, அப்புறம் தான் பயன் தரணும். அது மாதிரி நாம பாட்டுக்கு ஒரு மரத்துல ஏறி பிடிச்சி ஆட்டி ஏதோ ஒன்று படுங்க போய் பூவெல்லாம் கொட்டி பிஞ்செல்லாம் போட்டா அந்த கர்மாவும் சேர்ந்துடும். அப்படி இது மூலியமா வரும். அந்நிய பொருள்கள் மீது ஆசை வைத்தல், பிறர் மனைவி மீது ஆசை வைத்தல், இதன் மூலமாகவும் நமக்கு கர்மா, தனது கர்மாங்கிறத டெவலப் பண்ணிக்கிறோம். பாவத்தை தொலைக்க வந்த இடத்துல பாவத்தை நம்ம என்ன செய்யறோம், நிறைய உற்பத்தி பண்றோம். அப்ப பிச்சை எடுத்து உண்பவனை பிச்சை எடுத்து சாப்பிடுவாங்க. அது சாப்பிடும்போது தன்னுடைய கௌரவ அந்தஸ்து மதிப்பு மரியாதை இழப்பார்கள். அதனால இப்ப நான் வள்ளலார் அவர்கள் கூட ஒரு சில பாடல்களை சொல்வார். பிச்சை எடுத்தவனை பின்னவா என்றேனோ, பிராமணனை நான் நிந்தித்தேனோ, பாதையில் முள்ளி இட்டேனோ, பிறருடைய தவத்தை நான் கலைத்தேனோ அழித்தேனோ அப்படின்னா இந்த மாதிரி. அதனால ஹரிச்சந்திரனுக்கு கூட பாவத்தை விட்டு விடலை. இந்த பிறவியில் செய்த பாவம் விடுபடக்கூடிய இடம் ராமேஸ்வரம். அதனால ராமேஸ்வரத்துக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரணும். பூர்வ ஜென்ம கர்மா வந்து போடும் இடம் காசி. பூர்வ ஜென்ம கர்மா போகும் இடம் காசி. பல பல பெருமாவில செஞ்சதெல்லாம். ஆனா இந்த பிறவியில் செய்த பாவம் போகணும் அப்படின்னா ராமேஸ்வரம் தான். அதனால ராமேஸ்வரத்துக்கு போனா அங்கே மணலை பிடிச்சு வச்சு பதினோரு பன்னெண்டு லிங்கங்களை மணலே பிடிச்சு ஜோதி லிங்கங்களை வழிபடணும். ஒண்ணுமே மந்திரம் தெரியணும்னு அவசியம் இல்லை. திருமூலர் சொல்லியிருக்கிறார், சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவர் அப்படின்னு சொல்றார். ஆவணி மாதத்துல இந்த சூரியன் வந்து ஆட்சி வீடா இருக்கிற பொழுது, சிம்மத்தில் இருக்கிற பொழுது நம்முடைய பாவங்கள்லாம் குறையனால சூரிய நமஸ்காரம் பண்ணுதல், கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம போய் நமஸ்காரம் பண்ணும்போது பாவம் போகும். அப்ப பிறந்தவர்கள் ஒரு நாள் இறந்துதான் ஆகணும். இறந்தவர்களும் திருப்பி பிறக்கிறார்கள், அதுதான் கர்மா. அப்ப பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் இடையில வரக்கூடிய துன்பம் அதீத கர்மா. அந்த அதற்கு மட்டும்தான் நம்ம பரிகாரம் செய்யணும். அதனால இந்த மாதிரி கர்மாக்கள்லாம் போகும்போது சூரிய நமஸ்காரம், சூரிய கோயில்களில் சிவாலயத்தில் உள்ள சூரியனுக்கு போய் மாதம் பிறப்பன்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வழிபட வேண்டும். அப்ப எந்த கோயிலுக்கு போனாலும் உங்க கர்மா தொடர்ந்து வரும். அந்த கோயிலுக்கு போனா சரியாயிருமா, இந்த கோயிலுக்கு போனா சரியாயிருமானா உங்க கர்மா வழிவிட்டா தான் கர்மா தொலையும். அதனால கடவுள் சும்மா தான் இருப்பார். அப்ப கர்மா வழிபாட்டால் தான் நாங்க மோட்சம் விடுதலை கிடைக்கும். கர்மா வழிவிட்டால் தான் மோட்சம் கிடைக்கும். அதனால இப்படியெல்லாம் இருக்கிறனால நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில பிரச்சனை, ஏதோ ஒரு கஷ்டம், ஒரு சிரமம் வரத்தான் செய்யுது. சிரமம் இல்லாத மனித வாழ்க்கை இல்லை. அதனால கர்மாவை போக்கி நீங்க வாழணும் அப்படின்னா அதுக்குரிய ஐயா நான் சொல்லியிருக்கிற மாதிரி வாழும் பொழுதே ஒரு வழிவகையாக வாழ்தலை வழிபாடாக நாம் மாற்றிக்கொண்டால் வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அதனால நாம நம்முடைய வாழ்க்கையை தெரியும், நமக்கு நமக்கு ஒரு இன்ட்யூஷன் உணர்வு வரும். நாம் யாரு, நம்ம எதற்காக பூமிக்கு வந்தோம், ஏன் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத நம்ம மன அனலைசிஸ் பண்ணோம். மனம் இதனால வந்திருக்குமா, அதனால வந்திருக்குமா, நான் இப்படி பண்ணனால வந்திருக்குமாங்கும். ஸோ அதனால உங்கள் மனம் ஆன்மாவோடு ஒடுங்க வேண்டும். உங்கள் மனம் முதலில் சித்தத்தோடு ஒடுங்கணும். சித்தம் ஆன்மாவோடு ஒடுங்க வேண்டும். ஆன்மா கடவுளுடைய கூட்டணி. அதனால மேல் நோக்கிய வாழ்க்கை பயணம் நாம் வாழும் பொழுது தொடங்கினால் இப்பிறவியிலேயே எல்லா கர்மாவையும் முடித்து விடலாம் ஹரிச்சந்திரனை போல. அதற்காக கஷ்டப்படுறோம்னா எப்பெல்லாம் கஷ்டம் வருது, எப்பெல்லாம் சிரமம் வருது, அசிங்கம் வருது, அவமானப்படுறதுன்னா அப்ப கொத்து கொத்தான கர்மாக்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்குகிறது என்று சொல்லி நீங்கள் எல்லாரும் சிறப்பாக இருக்க வேண்டும், மகிழ்வாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதனால உங்க குலதெய்வம் குடும்ப தெய்வத்தை வணங்கணும். தாயின் பாதத்தை மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் வணங்கி வழிபட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுபோல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை சூரிய நமஸ்காரம் செய்தால் எவ்வளவு பாவங்கள் எல்லாம் போகும். நீங்கள் எல்லா நலனும் அடைய வேண்டி உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். கையளவு கவலம், கண் சிமிட்டளவு நேரம் இறைவனை நினைக்க போதும். வாழும் பொழுதே நீங்கள் வகை வகையாக ஒழுக்கத்தோடு உங்கள் குலத்தின் நெறி நீதி தர்மத்தோடு நீங்கள் வாழ்ந்து விட்டால் போதும், உங்கள் வாழ்க்கை பிரகாசம் அடைந்துவிடும். நீங்கள் உண்ணும் போது இறைவனை எண்ணுங்கள். ஒரு கைப்பிடி அளவு உங்கள் வீட்டின் சுவாமி படத்திற்கு வையுங்கள். ஒரு கைப்பிடி அளவு காக்காய்க்கு உணவு வையுங்கள். அதே போல.